கொடுக்குறார். ஓகே, 30வது நாமம் நிதிர் அவ்யயா அப்படின்னு அடுத்த நாமத்தை கொடுக்குறார். நிதி அப்படின்னா என்னது? பெரிய பொக்கிஷம் இல்லையா? நிதி, பெரிய நிதி வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா பெரிய பொக்கிஷம் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அவ்யயா நிதி அப்படின்னா குறையாத பொக்கிஷமா. இந்த உலகத்துல மற்ற பொக்கிஷங்கள் எல்லாம் என்ன ஆயிடும்? செலவழிஞ்சு போயிடும். ஒண்ணு பொக்கிஷம் குறையும், இல்ல நம்ம குறைஞ்சு போயிடும் இல்லையா? நம்ம அதை விட்டு போயிட வேண்டியதா இருக்கும். ஒரு போனாரு, அவர் பேங்க் அக்கௌண்ட்ல 30 கோடி ரூபாய் இருக்கு சார் தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. 30 கோடி ரூபாய் இருந்து என்ன சார் பிரயோஜனம்? போகும்போது ட்ரெஸ்ஸை கூட என்ன பண்றாங்க, கழட்டிட்டு எரிச்சிருவாங்க சார் இல்லையா? ஸோ அப்ப எவ்வளவு நிதி வச்சிருந்தும் ஒன்னுத்துக்கும் கிடையாது. என்றுமே அழியாத ஒரே ஒரு நிதி யாரு அப்படின்னா வைத்தமா நிதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகவான் மட்டும்தான் அழியாத ஒரே ஒரு நிதி அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிதிர் அவ்வியாக அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படிப்பட்ட ஒரு ஆள் நம்மளுக்கு கிடைச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். எப்படிப்பட்ட ஆளு? நம்முடைய தேவையற்ற துன்பங்களை போக்குறாரு, தேவையான விஷயத்தை கொடுக்கிறார், நம்மளை அப்படி தாங்குறார், நாம அவங்கள அப்படி ஆதரிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு டோனர் நம்மளுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? அந்த டோனரை சீக்கிரட்டா வச்சுப்போம், யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டோம் இல்லையா? இங்க யாராவது நம்ம கிட்ட கேள்வி கேட்டு வருவாங்க, கொஞ்சம் ஹெல்ப் வேணுங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், யாராவது ஹெல்ப் பண்ற ஆள் இருந்தா சொல்லுங்க. நம்ம என்ன பண்ண மாட்டோம், அவர் பேரை மட்டும் எடுக்கவே மாட்டோம். அவர் பேர் தப்பி தவறி யாரா எடுத்தா கூட அவரெல்லாம் கொடுக்க மாட்டாருங்க, நீங்க அவர்கிட்ட போகாதீங்க தயவு செஞ்சு, ஏன்னா அங்க போனா நம்மளுக்கு கிடைக்காது இல்ல, அவர் இன்னொருத்தர் பார்ட்னர் போய் சேர்ந்துட்டாரு, இன்னொருத்தர் பிரச்சனை ஆயிரும், ஷேர் அங்க கொஞ்சம் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அவரை நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா என்ன பண்ணுவோம், நம்முடைய இதை எடுத்து பொக்கிஷம் மாதிரி வச்சுப்போம். பண்ணுவோமா இல்லையா? கண்டிப்பா பண்ணுவோம். பகவான் அப்படி பாத்துக்கணுமா? எப்படி பாத்துக்கணும்? எனக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம்டா இவன், இவனை விட்டுறக்கூடாது, யாருக்கும் கொடுக்கவும் கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாரா, அப்படி பாத்துக்கணுமா? அதனாலதான் எம்பெருமான் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு இல்லையா? எம்பெருமான் அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னுடைய ஆள்ரா இது, எனக்கு மட்டுமே சொந்தமானவர் எம்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவங்க அடிக்கடி சொல்லிக்கிறாங்க. கிருஷ்ணர் பகவத்கீதையில தான் சொல்றார். என்ன சொல்றாரு? 7ஆம் அத்தியாயத்தினுடைய முதல் ஸ்லோகம் என்னது? 7ஆம் அத்தியாயம் தத்ஸ்ருணு அப்படின்ற ஸ்லோகம் எப்படி ஆரம்பிக்கும்? 7th chapter first shloka. மையாசக்த மனா பார்த்த யோகம் யுஞ்சன்மதாஸ்ரய அசங்ஷயம் சமக்ரம் மாம் யதாக்ஞாசி தத்ஸ்ருணு. ஸோ அதுல அவர் சொல்றாரு, மை ஆசக்தஹ அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறார். ஆசக்தினா என்னது? பற்றுதல் அப்படின்னு அர்த்தம். நம்ம சொல்லிட்டு வரோம் இல்லையா? ஸ்ரத்தா, சாது சங்க, பஜனக்கிரிய, அனர்த்த நிவிருத்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவ, பிரேம அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆசக்தின்றது வந்து எத்தனை நிலை? 7வது நிலை. ஆசக்தின்னு என்ன தெரியுமா? என்னுடையது அப்படின்னு அர்த்தம். என்னுடைய கிருஷ்ணர் அப்படின்னு அர்த்தம்.
இங்க நம்மளுக்கு பற்றுதல் இருக்குல்ல, ஏன் உடம்பு, ஏன் குடும்பம், ஏன் செல்வம், ஏன் வண்டி, ஏன் காசு அப்படின்னு நம்மளுக்கு எப்படி இருக்கு பற்றுதல் இருக்கோ, அது போல யார் மேல பற்றுதல் வரணுமா? பகவான் மேல வந்துடுமா. என்னுடைய சேவைடா இது, என்னுடைய கிருஷ்ணர், என்னுடைய பக்தி அப்படின்ற ஒரு பற்றுதல் வந்துடணுமா. அதுக்கு பேர் தான் அங்க சொல்றாரு, அந்த பற்றுதலை போல் நம்மளுக்கு என்ன வரணும் அப்படிங்க சொல்றாரு, என்னுடைய பகவான் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணுமா. நிதிர் அவ்வியா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நமக்கு என்னுடையது அப்படின்ற எண்ணம் வராம நாம் அந்த பொருள் மேல என்ன பண்ண மாட்டோம், அன்பே வளர்த்துக்க மாட்டோம். எங்கேயோ பெரிய ஆள் இருக்கார், அவர் பெரிய ஆளா இருக்கார், அவ்வளவுதான். எனக்கு சொந்தமானவர் அப்படின்ற போது நம்மளுக்கு என்ன வரும், அவர் மேல ஒரு பற்றுதல் வர ஆரம்பிக்கும். அதனால எங்க சொல்றாரு, நிதிர் அவ்வியா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆபத்து தனவத்து நிதேயம் நிதிர் அவ்வியா. ஒரு ஏழை என்ன பண்றான், தன்னுடைய மகளுடைய கல்யாணத்துக்காக என்ன பண்றான்னா, கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றான், காசை சேர்த்து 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 வைக்கிறான். அப்படி சேர்த்து வச்சு ஒரு பெரிய இரும்பு பெட்டை என்ன பண்றான், சேர்த்து சேர்த்து வைக்கிறான். அந்த இரும்பு பெட்டையை அவன் எப்படி ஜாக்கிரதையா பாதுகாப்பானோ அது போல என்ன பண்றான், ஒரு பக்தன் பகவானை அப்படி ஜாக்கிரதையா என்ன பண்றான், பாதுகாத்துக்கிறான். விடவே மாட்டானா பகவான் எங்கேயுமே, எந்த காரணத்தை கொண்டும் பகவானை விட்டு கொடுக்க மாட்டான். எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவான், ஆனா எதை விட மாட்டான், பகவானை விட்டு கொடுக்க மாட்டான். அதனால அவருக்கு பேரு நிதி ரவ்யா அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, இந்த உலகத்துல பொதுவா புதையல், நிதினா புதையல் கூட சொல்லி சொல்லலாம் இல்லையா? புதையல் ஒருத்தனுக்கு கிடைச்சா என்ன பண்ண மாட்டான், விடவே மாட்டான்ற மாதிரி இருக்கான. புதையல் எங்க கிடைக்கும் பொதுவா? எங்கேயாவது பூமிக்குள்ள கிடைக்கும். அந்த மாதிரி பகவான்ற புதையலை நம்ம எங்க போய் தோண்டி தேடி எடுக்க முடியுமா? நீங்க தோண்ட ஆரம்பிச்சுன்னா முட்டி தான் வலிக்கும், பகவான் கிடைக்க மாட்டார் இல்லையா? நீங்க பூமியெல்லாம் தோண்டி என்ன பண்ண முடியாது, இங்க அங்க ஓடி பகவானை தேட முடியாது. அதான் அர்த்தம் சொல்றேன். எப்படி இந்த உலகத்துல எங்கெங்கேயோ தோண்டி தோண்டினா முட்டி வலி வரும், தவிர புதையெல்லாம் வராது. அது போல நீங்க பகவானை தேடணும் அப்படின்னா இங்க அங்க ஓடி பிரயோஜனம் கிடையாது. சரியான இடத்துக்கு போகணும். எங்க போகணும்? பக்தனோட இதயத்துக்கு போகணும். ஏன்னா பகவான் எங்க இருக்காரு? பக்தரோட இதயத்துல தான் இருக்காரு. ஸோ அப்ப அந்த பக்தனை அணுகி அந்த தூய பக்தனுக்கு சேவை செய்து அவங்கள திருப்திப்படுத்திட்டோம் அப்படின்னா பகவான் என்ன பண்றார், நமக்கு தானாவே வந்து சேர்ந்துடுறார். அதனால இந்த நிதியாக இருக்கக்கூடிய பகவானை நம்ம என்ன பண்ணணும், என்னைக்குமே பக்தர்களிடத்துல தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு விஷயம் சொல்றார். பொதுவா ஒரு பொருளை சம்பாதிக்கிறது கஷ்டம் இல்லையா? சம்பாதிச்ச பொருளை சேர்த்து வைக்கிறதா இன்னும் கஷ்டம் இல்லையா? ஏன்னா சேர்த்து வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ராஜா ஒருத்தன் வருவான், வந்து என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் எனக்கு டாக்ஸ் குடுறா அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸ் அப்படின்ற பேர்ல பாதி சுரண்டிட்டு போயிடுவான். இல்ல அது இல்லையா, திருடங்க வருவாங்க, சமுதாய சேவை பண்றோம் நாங்க அப்படின்ற பேர்ல இந்த ராபின் ஹுட்லாம் இருப்பாங்கல்ல, அது போல இருக்கிறவங்க கிட்ட எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் திருட்டு வேலை தான் இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்புறம் அவங்க தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. திருட்டு வேலைக்கு இன்னொரு பேர் இல்லையா? ஸோ நாங்க என்ன பண்றோம், இருக்கிறவங்க கிட்ட எடுத்து இல்லாதவங்க கிட்ட கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இதே போல நாங்க வந்து என்ன பண்றோம், திருடிட்டு போறதுக்கு ஒரு சிலர் இருப்பாங்க. இதை தாண்டி நம்ம குடும்பத்துக்குள்ள நிறைய பேர் இருப்பாங்க.
ஜோப்ல நம்ம ஜோப்ல யாராவது கைவிட்டு எடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவோம்? பிட் பாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போட்டுறோம். இதே மனைவியோ குழந்தைங்களோ எடுத்தோம்னா, எடுத்துக்கோமா, எடுத்துக்கிட்டியா, பரவாயில்ல, இன்னும் ஏதாவது வேணுமா, வேணும்னா கேளு, கேட்டு வாங்கிக்கோ, எடுத்து கொடுத்துட்றோம் இல்லையா? அப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, நம்ம கிட்ட இருந்து எடுக்கக்கூடியவர்களா இருக்காங்க. கடைசியில எலி தொல்லை இல்லையா? நிறைய வீட்டுல எதையும் பாக்குறோம். நீ அவ்வளவு காசுலாம் சேர்த்து சேர்த்து வச்சிருக்காங்க. ஆனா எலி வந்து என்ன பண்ணுது, கடைசியில எல்லாத்தையும் கடிச்சு வச்சுட்டு நம்ம கோயிலே நடந்தது இல்லையா? பணத்தை எங்கேயோ இடத்துல வச்சிருக்காங்க, அந்த பணத்தை அப்படியே பார்க்காம விட்டாங்க. ஒரு மாசம் கழிச்சு பார்த்தோன்னா எலி ரொம்ப காஸ்ட்லியான எலி இல்லையா? 500 ரூபா நோட்டு, 1000 ரூபா நோட்டு எல்லாத்தையும் என்ன பண்ண, நல்லா சாப்பிட்டு நல்லா புஷ்டியா வளர்ந்துருச்சு. எங்க ஊர் எங்க கோயில்ல வந்து நாங்க எலிக்கெல்லாம் காசு கொடுத்தே வளர்க்குறோம் இல்லையா? நல்லா புஷ்டியா வளர்க்குறோம். ஸோ அப்ப எலி தொல்லையினால நம்ம பணம்லாம் வீணா போயிடும். அதனால சொல்றாரு, இந்த உலகத்துல ஒருத்தங்கிட்ட காசு உருப்படியா இருக்கும் போது என்ன பண்ணுங்க, அதை பகவானுக்காக கொடுத்துருங்க, இன்வெஸ்ட் பண்ணிருங்க. ஒருத்தன் எப்பயும் புத்திசாலி என்ன பண்ணணும்னா இன்வெஸ்ட் பண்ணுமே தவிர செலவு பண்ணக்கூடாது. ஸோ எதிராக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா பகவானுக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லையா, பகவானுக்கும் பக்தி சேவையும் கொடுக்கறது இன்வெஸ்ட்மெண்ட். ₹1 கொடுத்தா 1000 ரூபாய் நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும், உறுதியா ரிட்டர்ன்ஸ் வரும். இந்த கம்பெனி க்ளோஸே ஆகாது, திவாலே ஆகாது. ஏன்னா திவால் ஆகாத ஒரு நபர் இருக்கார் இல்லையா, பெரிய ஆள் இருக்கார், பெரிய திவான் இருக்கார். அவரு கடையெல்லாம் க்ளோஸே பண்ண மாட்டார். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் கடை திறந்தா இருக்கணும் இல்லையா? ஸோ கடை திறந்து என்ன பண்றாரு, நம்மளுக்கு அவ்வளவு கொடுத்துட்டு இருக்கார். அதனால வைத்தமா நிதியாக பகவான் தான் உண்மையில இந்த உலகத்துல பெரிய தனம் அப்படின்னு சொல்லி சொல்றார். தனம் மதியம் தவபாத பங்கஜம் அப்படின்னு சொல்லிட்டு குலசேகர ஆழ்வார் சொல்றார். இந்த உலகத்துல ஒரு பக்தனுக்கு பெரிய தனம் என்னடா அப்படின்னா பகவானுடைய திருப்பாதங்கள் தான் ஒருவனுக்கு பெரிய தனம் அப்படின்னு சொல்லி சொல்றார். தனஞ்சய சந்தனேதி பூஷணம் தனம் அப்படின்னு சொல்லிட்டு வேதாந்த தேசிகர் சொல்றார். எனக்கு என்ன தெரியுமா தனம்? அவர் சொல்றாரு தனஞ்சய சியந்தன அப்படின்னு சொல்லி சொல்றார். தனஞ்சயன்னா யாரு? அர்ஜுனன். சியந்தனம் அப்படின்னா என்னது? குதிரைகள். சியந்தன பூஷணம், அந்த குதிரைகளுக்கு அலங்காரம் பண்ணியவன் யாரு? கிருஷ்ணன், பார்த்தசாரதி. ஸோ பார்த்தசாரதி தான் எனக்கு தனம் அப்படின்னு சொல்லி சொல்றது. இவ்வளவு வளர்ச்சி சுத்தி வளர்ச்சி சொல்றார். ஸோ அப்படியாக என்னைக்கும் என்ன பண்றாங்க அப்படின்னா பக்தர்கள் பகவானை தவிர வேற ஒரு விஷயத்தை தனமா நினைச்சதே கிடையாது. வேதாந்த தேசிகர் காஞ்சிபுரத்துல வாழ்ந்துட்டு வர்றார். அப்ப அங்க இருக்கக்கூடிய ராஜா என்ன பண்றான், இவனுடைய ட்ரெஸ்ஸை பாக்குறாரு. இவன் ட்ரெஸ்ஸு கிழிஞ்சி இருக்கு இல்லையா, ரொம்ப பழசா இருக்கு. மறுபடியும் மறுபடியும் சொல்றார், உங்க ட்ரெஸ்ஸு பழசா இருக்கு, ட்ரெஸ்ஸு கிழிஞ்சி இருக்கு, உங்ககிட்ட தனம் இல்லை, வந்து என்கிட்ட காசு வாங்கிட்டு போங்க, அரசவைக்கு வந்து காசு வாங்கிட்டு போங்க, காசு வாங்கிட்டு போங்க அப்படின்னு தட்சணை வாங்கிட்டு போங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்கான். அவர் வெளில போற மாதிரியே தெரியல, கோயிலை விட்டு வெளில நகர மாதிரியே தெரியல. சும்மா சும்மா கூப்பிட்டே இருக்கானா. அப்ப அவனை கூப்பிட்டா, ராஜா கூப்பிட்டா, நீங்க வாடான்னு சொல்லி கூப்பிட்டார். மேல போடா அப்படின்னு சொல்லி சொன்னார். யாரா? போய் பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாடா, வரதராஜ தரிசனம் பண்ணிட்டு வாடான்னு சொல்லி சொன்னார். இங்கிட்டு கிட்ட மேல போனான், தரிசனம் பண்ணிட்டு வந்தான். சொன்ன போது அவன் சொல்றான், இந்த வரதராஜரை தவிர எனக்கு வேற ஒரு தனம் அப்படிங்கிறது தெரியாது, எனக்கு வேற தனம் தேவையில்லை, எனக்கு என்னுடைய தனம் தேவையில்லை, எங்க அப்பா சம்பாரிச்ச தனமே தேவையில்லை, எங்க தாத்தாக்கு முத்தாத்தா ஒரு தனம் சம்பாரிச்சு வச்சிருக்காரு, அந்த தனம் என்கிட்ட இருக்கு, போதும் போடான்னு சொல்லி சொல்லிட்டார். எல்லாருக்கும் முத்தாத்தா யாரு?
பிரம்மதேவன் இல்லையா? சோ பிரம்மதேவன் என்ன பண்ணியிருக்காரு? யஜ்யம் செஞ்சு அந்த யஜ்ய குண்டத்துல இருந்து வரதராஜர் தோன்றாரு இல்லையா? அந்த பெரிய தனம் இருக்கிறதுனால எனக்கு மற்ற தனங்கள் தேவையில்லை, நீ போன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சுட்டாரு. அவன் விடாம என்ன பண்ணா அப்படின்னா, வெளில பொதுவா பிக்ஷை எடுக்க வருவாங்களாம். ஸோ வரும்போது என்ன பண்றாங்க, தானியங்கள், அதாவது அன்னைக்கு நெல்லெல்லாம் கொத்துவாங்க. ஸோ நெல்லை ஊத்தும் போது என்ன பண்றாங்க, நெல்லு மணியில கொஞ்சம் தங்க காசெல்லாம் போட்டு அமுச்சு வச்சுட்டானா வேதாந்த தேசிகரோட வீட்டுக்கு. அந்த மனைவி இருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்க, நெல்லை எடுத்து இடிக்கும் போது அதுல பாக்குறாங்க, எடுத்து பாக்குறாங்க, ஏதோ புது உலோகமா இருக்கே, நமக்கு இது வேலைக்காகாது, இது சமைக்கிறது வேலைக்காக தூக்கி தூக்கி வாசல்ல போட்டுருவாங்களாம். ஸோ அப்படி வேதாந்த தேசிகருடைய வீட்டுக்குள்ள ஒண்ணுமே இருக்காது, ஆனா வாசல்ல பார்த்தா அவ்வளவு செல்வம் கிடைச்சி கிடக்குமா? ஏன்னா அவங்க என்ன பண்ணல, இதை ஒரு பெரிய செல்வமாகவே பொருட்படுத்தவே இல்லை. அதனால அவருக்கு பேரு வைத்தமா நிதின்னு சொல்லக்கூடிய நிதிர் அவ்வியக அப்படின்ற விஷயத்த சொல்றார். எப்படி பாக்குறாங்க இந்த நிதியை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒருத்தர் பக்கத்துல நெருப்பு வந்தா எப்படி நெருப்பு பார்த்து பயந்து ஓடுறானோ அது போல என்ன பண்றான் ஒரு பக்தன், நிதி அவங்க கிட்ட வரும்போது அதை தொடமாட்டேன்னு சொல்லி ஓடுறானா. சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு இல்லையா, எனக்கு இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி சொல்றார். எதை வேணாம்னு சொல்லி சொல்றார்? முதல்ல ந தனம் ஃபர்ஸ்டே வச்சுட்டார் இல்லையா? ந தனம் ந ஜனம் ந சுந்தரிம் கவிதாம்பா ஜெகதீஷ காமயே மம ஜன்மனி ஜன்மனேஸ்வரே பவதாத் பக்திஹி அஹைதுகி துவை. யார் ஒருவனுக்கு கிருஷ்ணன் வேணுமோ அவன் மற்றதெல்லாம் விட்டாதான் கிடைக்கும். மற்றதெல்லாம் பிடிச்சிட்டு இருக்க வரைக்கும் கிருஷ்ணர் கிடைக்க போறது கிடையாது. கிருஷ்ணருக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா அகிஞ்சன கோச்சரஹ அப்படின்ற நாமத்தை குந்தி மகாராணி சொல்றாங்க. அகிஞ்சன, கிஞ்சனன்னா கொஞ்சம், அகிஞ்சன அப்படின்னா கொஞ்சம் கூட இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்துல தன்னுடைய சொத்துன்ட்டு கொஞ்சம் கூட யாருக்கு இல்லையோ அவனால கிருஷ்ணரை அடையப்பட முடியும் அப்படின்னு அர்த்தம் சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு பிச்சைக்காரன் கடவுளை அடைய முடியும் அப்படின்ற அர்த்தமா? அப்படின்னா கிடையாது. இந்த உலகத்துல ஒருவன் கிட்ட எவ்வளவு செல்வம் இருந்தாலும் இது என்னுடையது அப்படின்ற ஞானம் இல்லாம இதை நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு அனுபவிக்கிறேன் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோட என்ன பண்றான், பகவானுக்காக மட்டும் உபயோகப்படுத்துறான் இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு தனமா இருக்கக்கூடியவர் தான் இங்க சொல்றாரு நிதி ரவ்யா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதனால இங்க சொல்றாரு, ஒரு பக்தன் என்ன பண்றான், பகவானை அடைவதற்காக மோட்சத்தையும் சரி, இல்ல எவ்வளவு பெரிய செல்வத்தை என்ன பண்றான், விட்டு கொடுத்துறான். ஆனா நான் பகவானை விட்டு கொடுக்கறது கிடையாது. பராசர பட்டரை பத்தி இன்னொரு கதை சொல்றார். பராசர பட்டர் என்ன பண்றாருன்னா, இப்படிதான் ஒரு நாள் ஒரு ராஜா வந்து அவர்கிட்ட சொல்லிட்டே இருக்கான், என்கிட்ட வந்து செல்வத்தை வாங்கிக்கோ, என்கிட்ட டொனேஷன் வாங்கிக்கோ, டொனேஷன் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு பராசர பட்டர் சொல்றாரு, உள்ள போய் பெருமாளை பார்த்துட்டு வான்னு சொல்லி சொல்றாரு. நம்ம பெருமாளை பார்த்துட்டு வர்றாரு. பகவான் இப்படி கை வச்சிட்டு இருக்காரு, கை வச்சிருக்காரா, கை வச்சிட்டு இருக்காரு. அவர் கை என்னைக்கு இப்படி திரும்பினதே கிடையாது. என்னைக்கு அவர் எப்படிதான் இருப்பாரு, இப்படிதான் இருப்பார். நீ ஒரு நாள் கொடுப்ப, மறுபடியும் இப்படி கை வச்சிருவேன், நீங்களா முடியாது சார் போயிட்டு வாங்க சார் சொல்லி சொல்லிடுவேன், கடையை மூடிட்டு போயிருவேன். ஆனா என் பகவான் எப்படி இருப்பார், எப்பயும் இப்படியே தான் இருப்பாரு. அதனால இந்த கையில இருந்து வாங்கினது நான் என்ன பண்ண மாட்டேன், வேற ஒரு கையை நானு எதிர்பார்த்து இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த பகவானுடைய கை அழகை பார்ப்பதற்கு கருடன் வந்தான.
கருடன் வந்துட்டு பகவானுடைய அழகை பார்த்து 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 அப்படியே முன்னாடி உட்காந்துட்டாரு. ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்க அப்படின்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா கருடன் பெரிய உருவத்தில் அப்படியே உட்காந்துட்டே இருப்பார், உட்காந்து பார்த்துட்டே இருப்பார். ஏன்னா பகவானுடைய அழகு அவ்வளவு இருக்கும். ஆதிசேஷன் பகவானுடைய அழகை பார்த்து பார்த்து அப்படியே மயங்கி போய் பின்னாடி படுத்துட்டாராம். அவரால் வேற பண்ண முடியல, படுத்துக்கிட்டே பார்த்துட்டு இருக்காராம். நிறைய பேர் பண்ணுவாங்கல்ல, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்கா போக போக படுத்துக்கிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த காலத்து கிரிக்கெட்லாம் நடந்துட்டு இருந்தா பார்ப்போம் இல்ல, பெரிய பெரிய மேட்ச் நடக்கும்போது உட்காந்துட்டே பார்க்கறது, அப்புறம் படுத்துக்கிட்டே பார்க்கறது, அப்புறம் நடந்துக்கிட்டே பார்க்கறது, இப்படி நிறைய விதமான சேஷ்டிதங்கள்லாம் நடக்கும். ஸோ அப்படி லக்ஷ்மி தேவிலாம் என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் கால் பக்கத்துல உட்காந்து பார்த்துட்டே இருக்காங்களாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அழகான பகவான் இருக்கும்போது எனக்கு தனம் கிடையாது அப்படின்ற விஷயத்த சொல்றார். அதனால இங்க நிதிர் அவ்வியக அப்படின்னு சொல்லி சொல்றார். நிதியதே அஸ்மி நிதி நிதிர் அவ்வியக. ரொம்ப ரகசியமா பகவானை இதயத்துல வச்சு பாதுகாக்கிறதுனால உனக்கு பேரு நிதிர் அவ்வியக.